அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நிறைய பேர் வந்து நான் தொழில் பண்ணி எனக்கு லாஸில் வந்துச்சு, பார்ட்னர்ஷிப்பு என்னை ஏமாற்றிட்டாங்க, தொழில் நஷ்டத்தில் போயின்னு இருக்குது, கூட்டமே வர மாட்டேங்குது, என்னென்னவோ முயற்சி பண்ணாலும் எங்களுக்கு நடைமுறையில் சரியே வர மாட்டேங்குது, நேரம் சரியில்லை, அப்படிலாம் என்னென்னவோ போட்டு குழப்புறாங்க எங்கள் மனசை அப்படின்னு நினைக்கிறவங்க பதிவை முழுசாக பாருங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ராஜவசிய மந்திரம். ராஜவசிய மந்திரம்னா குலதேவதா, தெய்வங்களோட அருள், ஜனவசியம், விலங்கு வசியம், சகல வசியமும் இந்த ஒரு வசியத்தில் மந்திரத்தில் உண்டு. முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் தனப்பிராப்தியும் வரும். வரோன்னா கொட்டாது, சொல்லும் போது அதுக்கேற்ற வந்து பலன் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கூட்டம் வந்தால் தான் பணம் வரும். அந்த மாதிரி உங்களை பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன் பவர்ஃபுல் அப்படி ஒரு ஒரு வசீகரம் அந்த அந்த இடத்துக்கு நடக்கும். நீ எந்த இடத்துல உக்காஞ்சி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இந்த ராஜவசிய மந்திரம் வேணும் ஐயான்னு. இதுக்கு கட்டணம் உண்டு. என் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.